கிறிஸ்துவுக்கான கண்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். அவன் ராக்காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தேவனுடனே இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். யூதருக்கு அதிகாரியான நிக்கதேமு ஆண்டவரிடத்துல வந்து ஆண்டவரை குறித்து போற்றி புகழ்ந்து, தேவன் உம்மோடு இருக்கிறபடியினாலே நீர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறீர் என்று சொல்லி வர இருக்கிறதை பார்க்கிறோம். நற்செய்திகள் ஒவ்வொன்றுமே, 4 நற்செய்திகளுமே ஒவ்வொரு பின்னணியம் கொண்டது. சிலவற்றிலே யார் மேசியா என்கிற வார்த்தைக்கு நிறைவை கண்டுபிடிக்க ஒவ்வொரு மக்களும் முயற்சிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இந்த யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல, இவைகளுக்கு பின்பு இயேசுவுடைய சீஷரும் யூதேயா தேசத்துக்கு வந்தார்கள். அங்கே அவருடைய சஞ்சரித்து ஞானஸ்நானம் கொடுத்து வந்தார். இயேசுவும் ஞானஸ்நானம் கொடுத்தார். 23வது வசனத்துல சாலிமூருக்கு சமமாய் வந்த பொழுது யோவானும் ஞானஸ்நானம் கொடுத்தான். இரண்டு பேருமே திருமுழுக்கை கொடுக்கிறார்கள். இரண்டு பேருமே ஞானஸ்நானத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அங்கே மக்கள் மத்தியிலே எழும்பின கேள்வி என்று சொன்னால், யார் கிறிஸ்து, யார் கிறிஸ்து, மேசியா யார் என்கிற கேள்வி அங்கே பரம்புகிற ஒன்றாய் காணப்படுகிறது. யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல யோவான் கூறும் பொழுது, நான் ஒளி அல்ல, ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவன் என்று சொல்கிறான். யோவான் 1:19 சொல்லும் பொழுது, நான் கிறிஸ்து அல்ல என்று சொல்லியும் வரையறுக்கிறான். அன்புக்குரியவர்களே, யோவான் தன்னை குறித்து ஒரு தெளிவான நிலையோடு இருக்கிறபடினாலே அவன் கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் அவன் காணப்படுகிறான். இன்றைக்கு ஊழிய பாதையிலே கடந்து வருகிற அநேக மக்கள் தன்னை கிறிஸ்து என்றும் கிறிஸ்துவின் அவதாரம் என்று சொல்லியும் கிறிஸ்துவின் அதிகாரத்தை பெற்றவர்கள் என்று சொல்லியும் ஆன்மீகத்திலே நாங்கள் புத்தாக்கம் பெற்றவர்கள் என்று சொல்லி பறைசாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்துல அன்றைக்கு வாழ்ந்த யோவான் ஸ்நாபகன், நான் ஒளி அல்ல, சாட்சி கொடுக்க வந்தவன், நான் கிறிஸ்துவல்ல, பாதையை செவைப்படுத்த வந்தவன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவருடைய பிள்ளையாய் வளம் வருகிறோம் என்று சொன்னால், நாம் யாராய் இருக்கிறோம்?
என் ஆண்டவரால் தொடப்பட்டவனாக, என் ஆண்டவருடைய தொடுதலுக்கு அர்ப்பணித்து அவரை மகிமைப்படுத்துகிறவனாக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற மனநிலை நம்மிடத்துல உண்டா? என் தேவன் நம்மை முழுமையாய் புரிந்து அறிக்கையிட அழைக்கிறார். நம்மை முழுமையாய் புரிந்து அறிக்கையிடும் பொழுது நம்முடைய தடங்கள் இறைவனுக்கு உகந்ததாய் இருக்கும் என்பதில் மாற்றமல்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் யார் என்பதை உணர்ந்து உம்மை குறித்து சாட்சி கொடுக்க நீர் எங்களை அழைத்திருக்க என்பதை புரிந்து உம்மை குறித்து சாட்சி கொடுக்க உதவி செய்யும். உம்முடைய நிறைவு, கிருபை, பிரசன்னம் எங்களை ஆண்டு நடத்தட்டும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.